வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா நம்முடைய கால் பகுதி பலப்படுத்தக்கூடிய முக்கியமான பயிற்சிகளை பார்க்கலாம். இதுல ஆசனங்களும் பார்க்கலாம், பயிற்சிகளும் பார்க்கலாம். முழுமையாக பாருங்கள். இதுல உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தால் ஒரு மூன்றரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் இந்த பயிற்சிகள் என்பது செய்ய வேண்டாம். அதே போல இதுல பயிற்சிகள்ல உங்களுக்கு எது சுலபமா இருக்கோ அந்த பயிற்சிகள் என்பது மேற்கொண்டு செய்யலாம், தவறில்லை. ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம மூன்று சுற்றுகள் செய்யலாம். வெறும் தரையில ஒர்க் அவுட் பண்ண வேண்டாம். பெட்ஷீட்டோ பாயோ மேட்டோ பயன்படுத்தி செய்வது என்பது நல்லது. இப்போ பதிவை பார்க்கலாம். இப்போ முதல் பதிவு பார்த்தீங்கன்னா நம்ம வித் வால் சப்போர்ட்டோட செய்யறோம். வால் சப்போர்ட்னு சொல்லும் பொழுது நீங்க வந்து வீட்டுக்குள்ள இருந்து செய்வது என்பது நல்லது. இது போல மொட்டை மாடியில இருந்து செய்வது என்பது தவறான ஒன்று. இப்போ பதிவை பார்க்கலாம். இப்போ இந்த நிலைக்கு வந்துடும். வித் வால் சப்போர்ட்டோட கால்களை மேல உயர்த்தும். இப்போ இந்த காலை மேல உயர்த்தும் பொழுது உங்களுடைய மூச்சு காற்று இழுக்கப்படுகிறது. டவுன் பண்ணும் பொழுது மூச்சு காற்று என்பது வெளியே விடப்படும். கைகள் மேல உயர்த்தும் போது மூச்சு காற்று இழுப்போம். டவுன் பண்ணும்போது மூச்சு காற்று என்பது வெளியே விடப்படுகிறது. அந்த நிலையில சாதாரண ஒரு மூச்சு. இப்போ காலை இங்க கொண்டு வரும், கைகளை இங்கிருந்து கொண்டு வரும். நேரா இருக்கணும், ஸ்பைனல் கார்டு நேரா இருக்கணும், கூன் போடக்கூடாது. உங்களுடைய கைகள் பாத்தீங்கன்னா காதோட ஒட்டினார் போல் இருக்கணும். ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை செய்யலாம். இருபத்தஞ்சு எண்ணிக்கைன்றது பாத்தீங்கன்னா ஒன்னு, ரெண்டு, மூணு, நான்கு, ஐந்து, இது போல எண்ணிக்கையில இருபத்தஞ்சு எண்ணிக்கை. சாதாரண மூச்சு. இப்போ இந்த கால் செய்யறோம். இது வந்து ஒரு சுற்று. இது போல நம்ம இரண்டு சுற்றுகள் செய்யலாம். வால் சப்போர்ட்ல நல்லா வந்த பிறகு நீங்க இண்டிவிஜுவலா செய்யலாம். இப்ப இண்டிவிஜுவலா செய்யும் பொழுது இதே போல கால்களை கொண்டு வரோம்.
இந்த ஆசனத்தோட பேர் வந்து விருட்சாசனம் இல்ல நின்ற பாதாசனம் சொல்லுவோம். ஆரம்ப காலகட்டத்துல இந்த எல்போ வந்து சற்று அதாவது மடங்கின ஒரு தோற்றம் இருக்கும், தவறு இல்லை. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு நேராக இருக்கக்கூடிய நிலையில நம்ம செய்யலாம். ஆரம்ப காலகட்டத்துல இது போல செய்யறது தவறு இல்லை. ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம இரண்டு சுற்றுகள் செய்யலாம். இதோடைய நன்மைகளும் பார்க்கும் பொழுது உங்களுடைய கால்களை பலப்படுத்தக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். அதே போல பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா கன்சீவா இருக்கும்பொழுது செய்யக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சி, ஞாபக சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. அதே போல முதுகு வலி வரும்பொழுது செய்யக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு ஆற்றல் வந்து இந்த ஆசனத்திற்கு உண்டு. உங்களுடைய கண் பார்வை தெளிவடையும், ஷோல்டர் பகுதிக்கும் ஸ்ட்ரென்தன் தரக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கலாம். இதுல நம்மளுடைய தலைப்பகுதியிலிருந்து நம்முடைய கால் பகுதி வரைக்கும் முழுமையாக ஒரு புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் என்பது உண்டு. ஆரம்பத்துல நம்ம வித் வால் சப்போர்ட்டோட செய்யலாம். அதன் பிறகு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு நம்ம இண்டிவிஜுவலா இருந்து செய்வது என்பது நல்லது. அதே போல உங்களுக்கு வந்து எந்த பயிற்சிகள் முடிகிறதோ அந்த பயிற்சி செய்தால் போதுமான ஒன்று. இப்ப அடுத்த பதிவு பார்க்கலாம். இப்ப செய்யறது இரண்டாவது பதிவு. இதே போல வித் வால் சப்போர்ட்டோட வந்துட்டு நம்ம வந்து டோல நிக்கிறோம், ஹீல் வந்து ரைஸ் பண்ணி இருக்கணும். இந்த நிலைக்கு வந்துடும். கைகளை மேல உயர்த்தும் போது மூச்சு காத்து இழுப்போம், டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை செய்யலாம். இப்போ வித்தவுட் வால் சப்போர்ட் நம்ம செய்யறோம். இந்த நிலைக்கு வந்துடும். வந்துட்டு உங்களுடைய உதாரணத்துக்கு இந்த நிலை, இந்த ஆசனத்தோட பெயர் வந்து டோலாசனம். நம்ம கால்களை மேலே உயர்த்தும் போது மூச்சு காத்து இழுப்போம், டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். அந்த நிலையில சாதாரண ஒரு எண்ணிக்கை இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம மூன்று சுற்றுகள் செய்யலாம். இதுல செய்யும் போது ஃபுல் பாடி ஒர்க் அவுட்னு பார்க்கலாம். இதுவும் நம்மளுடைய உச்சி முதல் பாதம் வரைக்கும் அனைத்து உறுப்புகளும் பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். கால்களுக்கு பலப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. இந்த பயிற்சியை செய்யும் பொழுது உங்களுக்கு அந்த மூட்டும் பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். நம்ம சைக்கிளிங் செய்வதும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக நம்ம பார்க்கலாம். அதே போல நீச்சலும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக நம்ம பார்க்கலாம். நடைபயிற்சி என்பதும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிலையாக நம்ம பார்க்கலாம்.
இதுல மூட்டுல எனக்கு அதிகமாக பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதற்குண்டான சிகிச்சைகள் என்பது மேற்கொள்வது என்பது நல்லது. இப்போ இதற்குண்டான பதிவுகள் நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம இது போல் நிலையில இருந்துட்டு இந்த காலை இப்படி கொண்டு வரோம். எந்த காலை கொண்டு வரோமோ அந்த கை, இப்போ உதாரணத்துக்கு நம்ம கொண்டு வந்தது ரைட் லெக்கு. இந்த கையை கொண்டு வந்து மூட்டுக்கு சற்று மேல் ஸ்தானத்துல கையை வைக்கிறோம். இந்த கைகள் மேலே உயர்த்தும் போது மூச்சு காத்து இழுப்போம். டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து என்பது வெளியே விடப்படுகிறது. ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம அப்படியே நிறுத்தலாம். இருபத்தஞ்சு எண்ணிக்கைன்றது ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து, இது போல எண்ணிக்கையில ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை. இப்போ இந்த டைரக்ஷன் செய்யறோம். இந்த கால்கள் வைக்கும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒன்றரை அடி இடைவெளி இருப்பது என்பது நல்லது. இப்ப நம்ம பார்த்தது பாத்தீங்கன்னா ஒரு செட்டு. இது போல நம்ம இரண்டு இல்ல மூன்று சுற்றுகள் செய்யலாம். இந்த பயிற்சி செய்யும் பொழுது உங்களுடைய சைட்ல இருக்கிற அந்த பெல்லி ஃபேட் என்பது நன்றாக குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். மூட்டு வலிக்கு ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சி. அதே போல கண் பார்வை தெளிவடையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். கழுத்து வலிக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். உங்களுடைய தோள்பட்டையும் பலப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு. இப்போ அடுத்த பதிவு பார்க்கலாம். உங்களுடைய கால்களை இந்த அளவுக்கு உயர்த்துங்க போதும். இதுல ஒரு பத்து எண்ணிக்கை நம்ம அப்படியே நிறுத்தலாம். திருப்பி இந்த காலு ஒரு பத்து எண்ணிக்கை. கால்கள் மேல உயர்த்தும் போது மூச்சு காத்து இழுப்போம். டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். அந்த நிலையில சாதாரண ஒரு மூச்சு. இது பண்ணும் பொழுது உங்களுடைய மூட்டு பகுதி என்பது பலப்படுத்தக்கூடிய ஒரு முக்கிய நிகழ்வை நம்ம பார்க்கலாம். உங்களுடைய இதே நிலையில நம்ம அமர்ந்து கொண்டு கால்களை மேல உயர்த்துறோம். இதுல ஒரு இருபது எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இது வந்து நீங்க படிக்கட்டு ஏறும் பொழுது இந்த பயிற்சி என்பது உதவியாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இந்த நிலையில நம்ம இருந்துட்டு நாற்காலியில இது போல அமர்ந்து எழுந்து நிக்கிற ஒரு போஸ்டர். இதுல ஒரு பத்து எண்ணிக்கை நம்ம செய்யலாம்.
இது போல செய்யும் பொழுது உங்களுடைய மூட்டு பகுதி என்பது பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இந்த நிலைக்கு வந்த பிறகு இது நம்ம இருக்கோம், ஜஸ்ட் ஒரு சிட்டப் செய்யறோம். இதுல ஒரு பத்து எண்ணிக்கை நம்ம செய்யலாம். அடுத்தது இந்த நிலைக்கு வந்த பிறகு கால்களை முன்னாடி கொண்டு வரோம். இந்த அளவு போதும். இதுல ஒரு பத்து எண்ணிக்கை. கால்கள் மேலே செல்லும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம், டவுன் பண்ணும்பொழுது மூச்சு காத்து வெளியில வரும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுடைய மூட்டை வந்து பலப்படுத்தும், உங்களுடைய ஹிப்புக்கும் ரொம்ப நல்லது. உங்களால கால்கள் எந்த அளவுக்கு உயர்த்த முடிகிறதோ அந்த அளவுக்கு உயர்த்தினால் போதுமான ஒன்று. இப்போ ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா கால் இப்படி டச் ஆகும், இது போல செய்ய வேண்டாம். ஆரம்ப காலகட்டத்துல இந்த அளவுக்கு போதும். இதன் பிறகு இப்போ சைட்ல செய்யறோம். இந்த நிலையில வந்த பிறகு வித் வால் சப்போர்ட்டோட செய்யுங்க எல்லாமே ஆரம்ப காலகட்டத்துல. இந்த சைட்ல நம்ம இப்படி செய்யறோம். இப்போ இந்த டைரக்ஷன் இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு பத்து பத்து செட்டு செய்யலாம். அதாவது உங்களுக்கு இந்த கால் இந்த கால் செய்யும் பொழுது ஒரு செட்டா நம்ம பார்க்கலாம். அது போல உங்களுக்கு பத்து ரவுண்டு செய்யும் பொழுது உங்களுடைய கால்கள் பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல மூட்டையும் உங்களுக்கு ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரு பயிற்சியாக நம்ம பார்க்கலாம். இதை தொடர்ந்து செய்து கொண்டு வரும் பொழுது இது வயது முதிர்ந்தவர்களும் செய்யலாம். ஆரம்ப காலகட்டத்துல வித் வால் சப்போர்ட்டோட செய்யுங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம செய்யும் பொழுது இது போல வித் வால் சப்போர்ட்டோட நீங்க கால்கள் மேல உயர்த்துவதோ இல்ல கால்கள் முன்னிலையில கொண்டு போறதும் சரி, வித் வால் சப்போர்ட்டோட செய்யும் பொழுது அதன் பிறகு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு நீங்க இண்டிவிஜுவலா இருந்து செய்யலாம். இப்ப பார்த்த பயிற்சிகள் அனைத்தும் பாத்தீங்கன்னா நம்முடைய கால்களை பலப்படுத்தக்கூடிய ஒரு மிக மிக சிறந்த ஒரு பயிற்சிகளாக பார்க்கலாம். இதுல உங்களுக்கு எந்த பயிற்சி முடிகிறதோ அந்த பயிற்சி வந்துட்டு செய்து கொண்டு வரலாம். இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தவும். நன்றி, வணக்கம்.